வணக்கம், நான் தேவா. நீங்க ஆசைப்பட்டதை அடையிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த தருணத்துல நாம நம்ம கவனத்துல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பா நாம நினைச்சதை கொஞ்சம் வேகமா அடைய முடியும். அது என்னங்கிறது தெளிவா விளக்கமா பார்ப்போம், கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல் விஷயம் தெளிவான நோக்கம். அது எப்பவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நம்மளால முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, இதை பத்தின ஒரு செல்ஃப் டவுட் நமக்கு எப்பவுமே இருக்கும். நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் அதை அடையிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வர்றது முக்கியமானது. நமக்கு நடக்குமா, நம்மளால இது முடியுமா, நாம் இதை கோலாக ஃபிக்ஸ் பண்ணது பரவாயில்லையா, நமக்கு யார் உதவுவாங்க, எப்படி இது நடக்கும், இந்த மாதிரி கேள்விகள் வந்தது அப்படின்னா நாம் என்ன செய்யலாம்? பொதுவாக நீங்கள் என்ன செய்வீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். ஆனால் ஒரு பொதுவான வழிமுறை என்னன்னா, இதை நம்ம பெருசாக கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருந்தாலும் இது உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களோட இலக்கை கொஞ்சம் மனசுல காட்சிப்படுத்தி பாருங்க. ஏன்னா இந்த செல்ஃப் டவுட் வர்றதுக்கு காரணமே நாம் இதுக்கு முன்னாடி நாம் எதை இலக்கா தீர்மானிச்சோமோ அதை நாம் பார்க்கல, அடையலை. அதனால தான் இந்த சுய சந்தேகங்கள் எல்லாமே. அப்போ இதை மனக்கண்ணில் நாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல இந்த சுய சந்தேகங்கள் எல்லாம் காணாம போயிடும். ஏன்னா மனசு ஒரு காட்சியை பார்த்துருச்சுன்னா கண்டிப்பா அது நடக்கும்னு நம்ப ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சுய சந்தேகங்கள் அந்த இடத்துல காணாம போயிடும். இதை நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், இந்த எண்ணங்களை நம்ம கொஞ்சம் சமாளிக்கணும். ஏன்னா அது இயல்பாகவே இருக்கும். இதுவும் வந்து நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இதை ஒரு புரிதலுக்கு கொண்டு வர்றது அவசியமானது. இந்த கேள்விகளுக்கான காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடி எல்லா விஷயங்களும் தெள்ள தெளிவாக உருவாகாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் இயற்கை நம்மளை கூட்டிட்டு போகும். ஆனால் நம்ம மனசுக்கு ஒட்டுமொத்த பாதையும் தெளிவாக தெரியணும். அப்பதான் நிம்மதியாக இருக்க முடியும். நான் ஒன்று கேட்டிருக்கேன், அதை போய் சேர்ற வரைக்கும், இப்போ நான் இங்கே இருக்கிற இடத்துல இருந்து அது வரைக்கும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெளிவாக பார்க்க முடிஞ்சா மட்டும்தான் நம்ம மனசால அமைதியாக இருக்க முடியும். ஆனால் இயற்கை அப்படி வேலை செய்யாது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் நம்மளை கூட்டிட்டு போகும். நம்ம கண்ணு முன்னாடி வெறும் நூறு அடி மட்டும்தான் தெரியும். அந்த நூறு அடியை கடக்கும் போது தான் இன்னொரு நூறு அடி நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் நாம் கேட்டதை நாம் அடைஞ்சிருவோம். இந்த விஷயத்த நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கோ, இப்போ சூழல்ல நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நிம்மதியா சந்தோஷமா செய்யறது தான் நம்மளோட வேலை. ஒரு முழு ஈடுபாடோட நம்ம அந்த செயலை செஞ்சோம்னா அந்த செயல் மேன்மை அடையும். அந்த மேன்மையினால விளைவுகளும் நல்லபடியா இருக்கும். அப்போ முதல் படிங்கிறது நல்லபடியா பூர்த்தி ஆகும். ரெண்டாவது படிக்கான வழியும் வாய்ப்பும் நமக்கு உருவாகும். நாம நம்ம இலக்கை நோக்கி ஒரு ஸ்டெப் க்ளோஸ் ஆயிடுவோம்.
மூணாவது முக்கியமான விஷயம், இன்னும் நடக்கலையே அப்படிங்கிற கவலை. இது எப்ப நடக்கும் எப்படி நடக்குங்கிற மனநிலைமையை விட கொஞ்சம் மோசமானது. ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த மனநிலை விளைவுகளை உடனே எதிர்பார்க்கும். நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லியிருக்கோம் இல்லையா, அப்ப ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி அது கண்டிப்பா உடனே நமக்கு நிகழ்த்திடணும் இல்லையா, ஒரு நாள்ல நடந்துடணும், ரெண்டு நாள்ல நடந்துடணும்னு ரொம்ப வேகமா ரொம்ப இயல்பா எதிர்பார்க்கிற விஷயங்கள்ங்கிறது கூட பரவாயில்லை. ஆனா இது ரொம்ப அதிகபட்ச எதிர்பார்ப்பு. ஆனா இயற்கை நமக்கு அப்படி வேலை செய்யாது. அது முதல்ல நம்மளை தகுதிப்படுத்தும், நம்மளை சில விஷயங்களை கத்துக்க வைக்கும், புரிய வைக்கும், சில சூழல்களுக்குள்ள கூட்டிட்டு போகும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான விஷயங்களை அங்கங்க சில விஷயங்கள் செஞ்சு அதை சரி பண்ணும். அதுக்கப்புறம் அந்த விஷயத்த நம்ம கையில கொடுக்கும். அது நல்லதும் கூட. அப்போ நான் நினைச்சிட்டேன், அதனால அது உடனே நடந்தாகணும், நான் கேட்டுட்டேன் அது ஒன்றும் உடனே நடந்தாகணும், எனக்கு இப்ப இருக்கிற சூழல் வேண்டாம் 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 அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப இருக்கிற சூழல்ல நம்ம ரொம்ப அட்டாச்சா இருக்கோம்னு அர்த்தம். இதுவே நம்மளுக்கு என்ன பண்ணும்னா, நமக்கு என்ன வேணுமோ அந்த பக்கம் நம்மளை நகர விடாது. இப்போ எனக்கு ஒரு சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா, நான் இப்போ என்ன மாதிரி மனநிலைமையில இருக்கணும்? என்ன நடந்தாலும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு மனநிலையில இருக்கணும். அப்பதான் அந்த இடத்துக்கு நான் போய் சேர்றதுங்கிறது இலகுவா இருக்கும். அப்ப இந்த மனநிலைமை அடையிறதுக்கு என் வாழ்க்கையில என்ன நல்லது நடந்திருக்குன்னு நான் கொஞ்சம் பார்க்கணும். நல்லது கண்டிப்பா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருக்கு. அதை நம்ம கவனிச்சோம்னா நமக்கு கண்டிப்பா தெரியும். ஆனா மனசு எப்பவுமே இல்லைங்கிறது பக்கமும் என்ன பற்றாக்குறையா இருக்குங்கிறது பக்கமுமே போகுமா? அதனால அதை மட்டுமே கவனிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த இருபது சதவீத பற்றாக்குறைங்கிறது நூறு சதவீதமா தெரியும். இதனாலேயே வாழ்க்கை என்னமோ மோசமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு. ஆனா அது அப்படி இல்லை, நல்லது நிறையவே இருக்கு. அந்த நல்லதை நான் பார்த்தா என் மனசுல அந்த நிம்மதியும் சந்தோஷமும் வரும். அதே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கிறதுனால என்னுடைய இலக்கும் ரொம்ப வேகமா என்னை வந்து அடையும். ஆனா இன்னும் நடக்கலையேங்கிற கவலை எதை சார்ந்து இருக்கு? இப்ப இருக்கிற சூழலை கெட்டியா பிடிச்சிருக்கிறதுனால இருக்கு. ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கையும் நாம் இன்னும் இப்படியே இருக்கோமே, எப்போ இது நடக்க போகுதுன்னு தெரியல, எப்போ நம்ம மாறப்போறோம்னு தெரியல அப்படிங்கிற இந்த எண்ணமானது நீங்க இப்ப இருக்கிற சூழலை தான் ரீக்ரியேட் பண்ணுவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட்டுக்கு நீங்க போகவே மாட்டீங்க. நீங்க எப்போ இந்த எண்ணத்தை கைவிடுறீங்களோ அது வரைக்கும் பேராற்றலும் எந்த ஒரு மாற்றத்தையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வராது. சும்மா நின்று வேடிக்கை பார்க்கும். ஏதோ ஒரு கட்டத்துல நீங்க விரக்தியில கைவிடுவீங்க. எனக்கு இது வேண்டாம், நீ வந்து எனக்கு நான் இவ்வளவோ கேட்டேன் நீ தரல அப்படின்ற ஒரு உச்சபட்ச விரக்திக்கு வந்து இந்த எண்ணத்தை தூக்கி போடுவீங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல உங்க எண்ணங்களுடைய இந்த தடைகள் எல்லாம் உடைஞ்சு ஒரு அனுமதி கிடைக்கும். அப்போ பேராற்றல் அந்த வேலையை செய்யும். நீங்க கேட்டதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கும்.
கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கலாம். அதனால இதை இந்த அளவுக்கு ஏன் காம்ப்ளிகேட்டட் ஆக்கணும்? உச்சபட்ச விரக்திக்கு போகிற அளவுக்கு நாம் ஏன் அதை வச்சுக்கணும்? கொஞ்சம் ரிலாக்ஸாகவே நம்ம அதை செஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால இன்னும் நடக்கலையே அப்படிங்கிற அந்த அகங்காரத்தன்மையான மனநிலைமையை முதல்ல தூக்கி போடுங்க. கேட்கறதும் உழைக்கிறதும் நம்மளோட வேலை. அது மிச்சம் இருக்கிறது எல்லாமே இயற்கையோடது. நாம் நம்ம வேலையை செய்வோம், மற்றதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அது அதோட வேலையை அது கரெக்டாக பார்க்கும். நாம் சந்தேகப்பட தேவையே இல்லை. நாம் மற்ற வேலைகளை செய்யலாம், நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நாலாவது விஷயம் என்னன்னா, நாம் போகிற இந்த பயணத்தில் நாம் நினச்ச மாதிரியே எல்லா விஷயங்களும் நடக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக முரண்பாடாக சில விஷயங்கள் நடக்கலாம். நாம் எதிர்பாராதது சடனாக நடக்கலாம். இனிமே நமக்கு அந்த இலக்கே அடைய வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் கூட ஏற்படலாம். ஆனால் மனசை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நாம் நினச்சதை நாம் அடைவோம். இது ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் நினச்ச மாதிரி மட்டும்தான் நடக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நாம் ரொம்ப கெட்டியாக இறுக்கமாக ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கோன்னு அர்த்தம். இந்த மனநிலைமையில நம்ம தளர்வாவோ நிம்மதியாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்கு என்ன வேணும்? நாம் நினச்சது நடக்கணும். அப்போது சில விஷயங்கள் கொஞ்சம் மாற்றி நடந்தாலும் பரவாயில்லை. அப்படி மாற்றி நடக்குதுன்னா நம்ம இலக்குக்கு அது தேவையானதாக தான் இருக்கணும். அதனால தான் இயற்கையை அதை அனுமதிக்கிறதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லா நேரமும் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிற அந்த முயற்சியெல்லாம் தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் இலகுவா கொஞ்சம் தளர்வா பயணம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தோம்னா இந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா இலக்கை விட பயணம் தான் சுவாரஸ்யமானது. அதை அனுபவிக்க அனுபவிக்க உங்களுக்கே புரியும். அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு எதிர்பாராம நடக்கும்போது அதை பற்றி புலம்புறதை விட்டுட்டு அதுல இருந்து என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இயற்கை நமக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிது, நமக்கு பிடிக்கலைனாலும் அது நிற்கிதுன்னா கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கணும். நம்ம ஏதோ ஒரு தவறு செய்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அது என்ன சொல்ல வருதுங்கிறத கொஞ்சம் ஆழமாக கவனிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கே அதை நம்ம மனசில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடும். இது நம்ம இலக்கை அடையிறதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். அதுக்காக தான் அதை அதுவும் செய்யுது. அப்போ என்ன தவறு செஞ்சாலும் அதை மனசார ஏற்றுக்கிட்டு அது கற்றுக் கொடுக்குற பாடத்தை மனசார கற்றுக்கிட்டு நான் அதை அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நல்லது வேகமாக நடக்கும். இந்த அஞ்சு விஷயங்களையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு இதை சார்ந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக என்ன நடக்குதுங்கிறத உங்கள் வாழ்க்கையில் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு புரிதல் வரும்.
இதை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கலாம். ஏன்னா இதுக்குள்ள நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சூழல்லையும் இதை திரும்ப கேட்கும்போது உங்களுக்கு ஒரு புது ஐடியா வரும். நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களோட வேகம் அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட சந்தோஷம் அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சுலபமாக நடக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதுக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அது உங்களை வந்து சேரும். நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.